The Global Talk.
அன்பார்ந்த global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணித்தியாலங்களுக்கு உலகத்தில் நடந்த முக்கியமான செய்திகளை பார்ப்போம். இந்த வகையிலே இரண்டு முக்கியமான செய்திகளை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வகையிலே முதல் செய்தியாக, ஹூதிகளுடைய முக்கிய ஒருவர் இந்த அரபு நாடுகளுடைய ஏதோ ஒரு படைப்பிரிவால் கடத்தி செல்லப்பட்டுள்ளார். இது சம்பந்தமாக ஹூதிகள் சம்பந்தப்பட்ட குறித்த நாட்டுக்கு சிவப்பு மணியோசை அடித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது சம்பந்தமாக பார்ப்போம். அடுத்தது, எதிர்வரும் திங்கட்கிழமை ஐநா சபையில் நடக்க இருக்கின்ற வாக்கெடுப்புக்கு அமெரிக்கா தயாராகி வரும்போது ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்று இஸ்ரேல் விலகி நிற்கும் அந்த வாக்கெடுப்பு என்ன என்பதை பற்றி ஜெருசலத்திலிருந்து நேரடியாக வெளியான செய்திகளை பார்ப்போம்.
காசாவுடைய அமைதி தீர்மானம், அதாவது உங்களுக்கு தெரியும், காசாவுல பெயரளவுல கொண்டு வரப்பட்டிருக்கிற அமெரிக்காவுடைய அமைதி திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபையில அப்ரூவல் பண்றதுக்கு திங்கட்கிழமை அமெரிக்காவுல நியூயார்க்ல ஐநா காரியாலயத்தில் பாதுகாப்பு கவுன்சிலில் வாக்கெடுப்புக்கு விடப்பட உள்ளது. அதாவது இந்த அமெரிக்கா கொண்டு வந்திருக்கிற அமைதி தீர்மானம் சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொண்டால் அதனை உள்ளவாறே கொண்டு சென்று ஒரு தீர்மானத்துக்கு வரலாம் என்று ஐநால வாக்கெடுப்புக்கு விடப்பட உள்ளது. இது சம்பந்தமாக இஸ்ரேலுடைய கருத்து என்னென்று சொல்லி இன்று அரபிய ஊடகங்கள் சொல்லுது. இந்த கருத்தை ஜெருசலத்தில் இருக்கிற அல் அரபி டிவி ரிப்போர்ட்டர் கிறிஸ்டி ரிவினா இவ்வாறு குறிப்பிடுகிறார். இது அமெரிக்கா கொண்டு வந்துள்ள அமைதி பேச்சுவார்த்தை திட்டத்தில் இஸ்ரேலுக்கு இந்த அனைத்து தீர்மானங்களும் நூறு வீதம் ஏற்றுக்கொள்கிறார்களா என்று கேட்டால் இல்லை, அவர்கள் முழுமையாக இந்த அமெரிக்காவுடைய அமைதி திட்டத்தை விரும்பவில்லை என்று இவர் பேச்சை ஆரம்பிக்கின்றார். மேலும் இந்த கிறிஸ்டி ரிவினா குறிப்பிடும் போது இஸ்ரேலுடைய முக்கிய பத்திரிகையான எலியோத் அஹர்னோத் என்று ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டுள்ளதாம். அதாவது இந்த அமெரிக்காவுடைய அமைதி திட்டத்தை ஏன் இஸ்ரேலுக்கு பிடிக்கவில்லை என்று ஒரு செய்தியை குறிப்பிட்டு அவற்றில் கீழ்வருமாறு செய்திகள் குறிப்பிடப்பட்டிருந்ததாம். அதாவது இந்த அமெரிக்கா கொண்டு வந்திருக்கிற அமைதி திட்டத்துல எதிர்காலத்துல ஒரு பாலஸ்தீனம் என்று சொல்ற ஒரு தனி நாடு உருவாகக்கூடிய ஒரு ரோட் பாதை இருக்குது. ஆகவே பாலஸ்தீனம் என்ற ஒரு தனி நாடு இருக்கிறது இஸ்ரேலுக்கு முதல்ல பிடிக்க இல்ல. ஆகவே இந்த தீர்மானத்துல இவங்க இன்று வரையும் முரண்பட்டு கொண்டிருக்கிற முக்கிய விடயம் இதுதான் என்று அவர் முதல்ல விளக்கப்படுத்துகிறார். மேலும் சொல்கிறார், காசாவுக்குள்ள வெளிநாட்டு படைகள் கொண்டு வரது சம்பந்தமாக காணப்படும் தீர்மானங்கள்ல இஸ்ரேல்கிட்ட கேட்டுட்டு தான் எந்தெந்த படைகள் இந்த காசாவுக்குள்ள வரலாம், இஸ்ரேல்ட அனுமதி இல்லாம இந்தெந்த படைகள் வரக்கூடாது என்ற ஒரு பாயிண்ட்ஸ், அதாவது வசனம் இந்த அமெரிக்காவோட அமைதி திட்டத்துல இல்ல. அதாவது அமெரிக்கா எழுத இல்ல. இஸ்ரேல் எதிர்பார்க்கிறாங்க இந்த அமைதி படை விடயத்துல எங்களுக்கு ஒரு வீட்டோ அதிகாரம் வேண்டும், நாங்கள் அனுமதிக்காத எந்த ஒரு நாடும் காசாவுக்குள்ள செல்லக்கூடாது என்ற ஒரு அதிகாரத்தை இஸ்ரேல் எதிர்பார்க்குது. ஆனால் இந்த அதிகாரம் இந்த ஒப்பந்தம் மூலம் கிடைக்கவில்லை. ஆகவே இந்த இரண்டு விடயமும் தான் இஸ்ரேலுக்கு இந்த அமெரிக்காவுடைய அமைதி திட்டத்துல பிடிக்காத ஒரு விடயமாக காணப்படுவதாம். அதனால இந்த இஸ்ரேல் இந்த அமைதி திட்டத்தை ஒரு தொந்தரவாக நினைப்பதாக எலியோத் அஹர்னோத் பத்திரிகை இன்றைய முக்கிய செய்தியாக வெளியிட்டுள்ளதாக ஜெருசலமிலிருந்து அரேபியா தொலைக்காட்சிக்கு கிறிஸ்டி ரிவீனா விளக்கப்படுத்துகிறார். சகோதரர்களே, இந்த ரெண்டு விஷயமும் மிக முக்கியமான விஷயம். பாலஸ்தீனத்துடைய இறைமையை பேணுகின்ற முக்கியமான விடயங்கள். ஒன்று, சர்வதேச படைகள் வரும், எந்த நாட்டு படைகளை Hamas விரும்புகிறதோ அந்த நாட்டு படைகள் தான் வரலாம். ஆனால் வரும் படைகள் எல்லாம் ஆயுத கலைப்பு விடயத்தில் ஈடுபடக்கூடாது. அரசியல் நிர்வாக விடயங்களை அங்கிருக்கின்ற Hamas நிர்வாகமும் பொதுமக்களும் தான் செய்வார்கள். இந்த அமைதி திட்டத்திட்ட இறுதி கட்டம் ரெண்டு நாடு, டூ ஸ்டேட் கொள்கை. அதாவது இப்போது இந்த பாலஸ்தீனம் இஸ்ரேலுக்கு கீழ் இருப்பது போல் இல்லாமல் பாலஸ்தீனம் என்பது ஒரு தனி நாடு, இஸ்ரேல் என்பது ஒரு தனி நாடு. இப்போது இருக்கிற இஸ்ரேல் எல்லாம் பாலஸ்தீனம் தான். சரி, பாலஸ்தீன மக்கள் விட்டுக் கொடுக்கிறார்கள். சரி, நீங்க அரைவாசி எடுங்க, முக்காவாசி எடுங்க, எங்களுக்கு ஜெருசலம் உட்பட ஏனைய சின்ன பகுதிகளை தாங்க, டூ ஸ்டேட் கொள்கைக்கு வாங்க என்று சொல்லித்தான் இந்த சர்வதேசமும் பாலஸ்தீன மக்களும் பாலஸ்தீனத்துக்காக போராடுகின்ற போராளிகளும் நிதமும் இஸ்ரேல்கிட்ட கேட்டு வராங்க. இதை கொடுக்காததால தான் இவ்வளவு பிரச்சனை சகோதரர்களே. இப்ப நாளை மறுதினம் ஐநாவுல அமெரிக்கா கொண்டு வந்த அந்த அமைதி திட்டத்துக்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. நிச்சயமாக இந்த வாக்கெடுப்பில் அமெரிக்கா ஆதரவளிப்பதனால் இது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று இஸ்ரேலே குறிப்பிடுகிறது. ஆகவே இது எங்களுக்கு மிக பெரும் சிக்கலாக அமையப் போகிறது என்று இஸ்ரேல் பதட்டப்பட்டு வருவதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. இதே நேரத்தில் திங்கட்கிழமை வாக்கெடுப்புக்கு வர இருக்கின்ற இந்த விஷயத்துல ரஷ்யா முன்கூட்டியே ஒரு கருத்தை தெளிவாக வைத்துவிட்டது. அது என்ன கருத்து தெரியுமா? என்ன அமைதி பேச்சுவார்த்தை வேண்டுமானாலும் அமெரிக்கா இஸ்ரேல் கொண்டு வரட்டும், நாங்கள் சார்பாக வாக்களிக்க வேண்டும் என்றால், அதாவது அமெரிக்கா இஸ்ரேலுடைய தீர்மானத்துக்கு சாதகமாக வாக்களிக்க வேண்டும் என்றால் அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட மசோதாவில் இரண்டு நாடு, டூ ஸ்டேட் என்ற ஒரு விடயம், பலஸ்தீன் இஸ்ரேல் என்ற இரண்டு நாடு உருவாக்கப்பட வேண்டும், உருவாக்கப்படும் என்ற விடயம் ஐநாவில் முன்வைக்கப்பட வேண்டும். அவ்வாறு வைத்தால் தான் நாங்கள் சாதகமாக ஐநாவில் இருப்போம் என்று ரஷ்யா அறிவித்தது இஸ்ரேலுக்கு மேலும் இன்று குழப்பமாக இருக்கிறது என்று ரிப்போர்ட்டர் ரிவீனா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் ரஷ்யா வெளியிட்டுள்ள விடயம் சம்பந்தமாக இஸ்ரேல் குறிப்பிடுகிறதாம், Hamas ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்ற நிபந்தனைகளை ரஷ்யா முன்வைக்கவில்லை. ரெண்டு நாடு தீர்மானம் என்று சொல்லுது, ஆனால் Hamas ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்ற விஷயத்தை அவர்கள் சேர்த்துக் கொள்ளவில்லை என்று இஸ்ரேல் குறிப்பிடுகிறதாம். இதற்கு ரஷ்யா குறிப்பிட்டிருக்கிறது, இரண்டு நாடுகள் தீர்மானம் வரும் என்றால் Hamas தன்னிச்சையாக கலைக்கப்பட்டு அங்கு ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ள அரசாங்கமே ஆயுதங்களை வைத்துக் கொள்ளும், இவற்றில் என்ன சிக்கல் இருக்கிறது என்று சொல்லி ரஷ்யா தங்களுடைய மறு அறிவித்தலை பப்ளிக்காக வெளியிட்டதாக இந்த செய்திகள் மேலும் குறிப்பிடுகிறது. மொத்தமாக பார்க்கும்போது எதையாவது சொதப்பி கொண்டு வந்து இந்த பேச்சுவார்த்தையை, இந்த தீர்மானத்தை குழப்பத்துக்கான வேலைகளை செய்யறதுக்காக இஸ்ரேல் முயற்சிக்குது. ஆனால் திங்கட்கிழமை மசோதா ஐநாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இஸ்ரேலுக்கு இது ஒரு பெரும் சிக்கலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மசோதா அடிப்படையில் இரண்டு நாடுகள் எவ்வளவு காலத்தில் உருவாகும் என்பது சம்பந்தமாக தெளிவான விடயங்கள் இதுவரையும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எது எப்படியோ திங்கட்கிழமை ஏதாவது ஒன்று நடக்க போது. அநேகமாக இரண்டு நாட்டு கொள்கையை பப்ளிக்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஐநாவில் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சில போது ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மசோதாவை தோற்கடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் திங்கட்கிழமை வரும் வரை.
அடுத்த செய்தி சவுதி யுஏஇ, அதாவது ஐக்கிய அரபு அமீரகம், இந்த நாடுகளுக்கு இடையில ஒரு பதட்டகரமான ஒரு செய்தி தற்போது பரவி வருகிறது. இந்த செய்தி எங்களுக்கு யெமனிலிருந்து வெளியாகும் பிரபலமான யூடியூப் பக்கத்திலிருந்து பெற்றுக்கொண்டோம். இதனை முழு உலகமும் அறியாது இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு பதப்பதட்டம் தற்போது மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது ஹூதிகளோடு இந்த சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகள் உருவாக்கி வாரார்கள், உருவாகி விட்டது என்ற செய்தி நீங்கள் ஏனைய தமிழ் ஊடகங்களை கேட்டிருப்பீங்க. அதாவது யெமனை அழிப்பதற்காக அமெரிக்கா இஸ்ரேலோடு சேர்ந்து இந்த யுஏஇ, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் மிக கச்சிதமான திட்டங்களை செய்து வருவது ஹூதிகளுடைய புலனாய்வு மிக தெளிவாக வெளியிட்டுள்ளது. இதனால் வெனிசுலா மக்கள் எல்லாம் ராணுவத்தில் இணையுங்கள் என்று வெனிசுலா ஜனாதிபதி அறிவித்தது போல சென்ற வாரம் யெமனில் உள்ள மக்கள் எல்லாம் அடுத்த மிகப்பெரிய யுத்தத்துக்கு தயாராகுங்க என்று அறிவிக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் எமது யூடியூப் வலைத்தளத்தில் செய்தியாக வெளியிட்டோம். இந்த வகையிலே இப்போது இந்த சவுதி அரேபியா, ஹூதி, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளுக்கிடையில் வேறொரு பதட்டம் உருவாகி விட்டது என்பது போல செய்திகள் கிடைத்த வண்ணமே உள்ளது. ஆனால் இந்த செய்தி எந்த நாட்டை குறிக்கிறது என்று வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. இருந்தாலும் அங்கு வருகின்ற செய்திகள் எல்லாம் நாம் ஒட்டுமொத்தமாக எடுத்து ஆராய்ந்த போது இது ஒன்று ஐக்கிய அரபு ராச்சியம் அல்லது சவுதி அரேபியா, இதுல ரெண்டுல ஒரு நாட்டை பார்த்து தான் கீழ்வரும் தகவல்களை ஹூதிகள் வெளியிட்டது போல விளங்குகிறது. செய்தியை குறிப்பிடுகிறேன். அந்த செய்தியில் வருவது, மத்திய கிழக்கில் சில நேரங்களில் சில வார்த்தைகளே ஒரு பெரிய பகுதியின் நிலையை புரட்டி போடக்கூடிய அளவு மிகப்பெரிய மர்மமான எச்சரிக்கைகள் எல்லாம் தற்போது ஹூதிகள் விடுத்து வருகிறார்கள். அதற்கு காரணம் அடேல் அல் ஹஸ்னி என்ற ஒருவர் மிக ரகசியமான முறையில் கடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த ஹஸ்னி கடத்தப்பட்டது இப்போது ஒரு பதட்டமான பெரியதொரு பிரச்சனையாக மாறி வருகிறது என்று இந்த தகவல் குறிப்பிடுகிறது. இந்த வகையிலே அல் ஹஸ்னி என்பவர் யார், ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இவர் மதிக்கப்பட்டு தேடப்படுகிறார், ஏன் இவருக்காக இப்படி ஒரு எச்சரிக்கையை ஹூதிகள் விடுத்து உள்ளார்கள், இது எந்த நாட்டை நோக்கி இந்த எச்சரிக்கை செல்கிறது என்பது இதுவரை வெளிவரவில்லை என்று இந்த செய்தி குறிப்பிட்டுவிட்டு மேலும் சொல்கிறது, இந்த ஹஸ்னி கடத்தப்பட்டது சம்பந்தமாக ஹூதிகள் எந்த நாடு இதில் தொடர்புடையதோ அந்த நாடு மிக விரைவில் பெரியதொரு விளைவை சந்திக்க போகிறது. அதுவும் அரபு மொழியில் கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு இந்த எச்சரிக்கை ஹூதிகளால் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இந்த செய்தி சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு சாதாரண கோபத்தில் அல்லாது கடுமையான தொனி வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டமிட்டு யோசித்து மிக மிக கடுமையான எச்சரிக்கையுடன் தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாக இந்த இந்த யூடியூப் செய்தித்தளம் குறிப்பிடுகிறது. இந்த செய்தித்தளத்தை நான் பார்க்கும்போது இது யெமனிலிருந்து வந்தது. யெமனிலிருந்து ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது உள் விவகாரம், சவுதி யுஏஇயுடன் ஏதோ ஒரு பெரிய ஒரு சிக்கல், கடத்தல் விவகாரம், அதாவது ஹஸ்னி என்பவர் மிக முக்கியமான ஹூதிகளுடைய நபராக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த செய்திகளிலிருந்து புரிய கிடைக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த ஹஸ்னி என்பவர் யார், எப்போது எவ்வாறு கடத்தப்பட்டார், என்ன நோக்கத்துக்காக கடத்தப்பட்டார், யார் கடத்தினார்கள், ஏன் ஹூதிகள் மிக ரகசியமாக உரிய நாடுகளுக்கு கடுமையான சிவப்பு கோட்டை எச்சரிக்கையை அனுப்பியுள்ளார்கள் போன்ற செய்திகள் விரைவில் கிடைக்கலாம். எங்களுடைய யூகம்படி அனைத்து செய்திகளையும் பார்க்கும்போது ஒன்று சவுதி அரேபியா அல்லது யுஏஇ போன்ற நாடுகள் மீது எங்களுக்கு இந்த செய்தியை பார்த்து ஒரு சந்தேகம் வருகிறது. இந்த காசாவுக்காக மிகப்பெரிய தியாகங்களை இந்த ஹூதிகள் செய்து வருகிறார்கள். அவர்கள் சியாக்கள் தான். இந்த வகையில் மற்ற நாடுகள் ஒன்று அமைதியாக அவர்களை விட்டுவிட வேண்டும் அல்லது அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். இவை அல்லாமல் இந்த பாலஸ்தீனிய பிரச்சனைக்கு யார் காரணமாக இருக்கின்றார்களோ அவர்களோடு சேர்ந்து இந்த அரபிய நாடுகள் சதி செய்யும் போது நிச்சயம் பெரியதொரு போர் வெடிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.